எல்லாருக்கும் வணக்கம். இப்போ புதுசாக விவசாயம் பழகணும்னு நினைக்கிறவங்களுக்கு சிறுகிழங்கு பார் வாங்குறது எப்படின்னு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அப்லோடு பண்ணியிருக்கேன். வீடியோ அப்லோடு பண்ணுற விவசாய நண்பர்கள் இந்த மாதிரியாக கொஞ்சம் பண்ணிங்கன்னா நாங்களும் பார்த்து பழகிக்கிடுவோம், பார்க்குறவங்களுக்கும் வசதியாக இருக்கும்.
காலையில் ஆறு மணிக்கு வந்தோம். இப்போ ஆறு டு ஆறு பன்னெண்டு பன்னெண்டு ஆகிட்டு மணியும் பன்னெண்டாவது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்குது. ஆறு மணி நேரம் பக்கம் வேலை பார்த்தாச்சு. எல்லோருக்கும் வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா காலையிலேயே நல்ல சரியான சாரல். சிறுகிழங்கு சொல்லியிருப்போம். இங்கே திருநெல்வேலியில் மாத்திரமே விளையக்கூடிய ஒரு வகையான கிழங்கு வகை. அதுவும் அதுக்கு தான் பார் வாங்க, அதாவது இந்த கேணி பார் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு மாதிரியாக சொல்லுவோம். அந்த பார் வாங்க தான் போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுலேருந்து ஆறு ஆள் வாங்க வேண்டிய இடம். நானும் என் நண்பர் தான் வாங்க போய்கிட்டு இருக்கோம். அவர் எனக்கு முன்னாலே போயிட்டார். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் மழைக்கு எவ்வளோ மேகமாக இருக்குன்னு. வயக்குள்ளே வந்துட்டோம். ஏற்கனவே ரொட்டேட்டர் வச்சு நல்லா உழுதுருந்தோம். இப்போது ஒன்பது கலப்பை வச்சு ரெண்டு அடி அடிச்சிருக்கோம். இதில் நம்ம ஏற்கனவே காட்டியிருப்போம் இந்த ஊத்தங்காய் எடுக்கிறது அந்த மாதிரியாக. இந்த ரெண்டு வயலில் தான் வாங்க போகிறோம். இதில் முக்கியமான விஷயம், நானும் என் நண்பரும், நண்பர் பேர் ராஜு, நம்ம விவசாய வேலைகள் சொல்லி கொடுத்த குரு, ஏற்கனவே ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன். அது நம்ம வாழை அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
அப்படியே பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வய கொஞ்சம் பெருசாக தெரியுதுனால
இந்த கிளாரிட்டிக்கு பகலோடு.
ஆமாம், நம்ம நண்பர் அதான் சொல்லுவார், கொஞ்சம் நல்லா, அதாவது எப்படின்னா கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. ஆனால் நம்ம வீடியோ கொஞ்சம் தெளிவாக காட்டுது. இருட்டுன்னா அந்தளவுக்கு இருட்டு இல்லை, கொஞ்சம் விடிய ஆரம்பிச்சிட்டு சூரியன் வரலை. வய கொஞ்சம் கப்பல் மாதிரி பெருசாக தான் இருக்குது. ஆரம்பிக்க போகிறோம், தொடர்ந்து பார்ப்போம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வரப்புகளை சுற்றி தண்ணி வர்றதுக்கான வரப்பு. வயக்குள்ளேயே மறுபடியும் ஒரு வரப்பு கட்டுவோம். அதை நான் அந்த பக்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நண்பர் அந்த பக்கமாக ஆரம்பித்து வந்துக்கிட்டு இருக்காரு. நமக்கு வீடியோ எடுக்க தான் பெரிய பிரச்சனையாக போகுது. இப்போயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூச்சு வாங்குது. அப்படியே ஒவ்வொரு வேலையாக உங்களுக்கு இதில் உள்ள நுணுக்கங்களையும் அப்புறம் ஒன்று ஒன்றா சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றி இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். அது போக முக்கியமான விஷயம், இந்த மண்வெட்டியில் ஏறுத மண்ணை அப்பப்போ அப்படியே துடைச்சிக்கிடணும். இல்லை அப்படின்னா சக்குன்னு, அதாவது ஒரு மாதிரி சிக்கனை பிடிக்கும், நம்மளை வேலை பார்க்க கஷ்டப்படுத்தும். இந்த பார் வாங்குறதுல இந்த வரப்பு கட்டுறது தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய வேலையாக தெரியும். அதுக்கப்புறமா உள்ள நம்ம இந்த வேலி பிடிக்கிறது வேலைகள்லாம் ஈஸியாக தான் இருக்கும்.
பக்கத்து வயல்லையும் பார் வாங்க வந்துட்டாங்க. நம்ம நண்பர் வரப்பு கட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த வரப்பு காட்டுதான், இதுதான் அந்த வரப்பு. இது எதுக்குன்னா இந்த தண்ணிகள் உள்ள ஏறாம அடைக்கணும். அப்புறம் உள்ள தனியாக நம்ம தட்டு தட்டாக பிரிப்போம். அதுக்காக இந்த சுற்று வரப்பு நல்ல உயரமாக கட்டிக்கிட்டாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவு பார்ப்போம். நம்ம சுற்றி அந்த வரப்பு ஓரமாக பிரித்து போனதை இந்த மாதிரியாக பார்த்தீங்கன்னா பாராக்கிடணும். இங்கே சரியான காற்று, அங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். பக்கத்து வயல்லையும் தீவிரமாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. சிறுகிழங்கு பார் வைக்கிறது தான் இது. தொடர்ந்து பாருங்க. இந்த விளிம்பு, அதாவது எப்படின்னா ஊடையில் நம்ம ஒரே மம்பட்டியாக இந்த பக்கம் இந்த பக்கமும் அள்ளி வச்சுருப்போம். இதுக்கான காரணத்தையும் நான் கடைசியாக உங்கள்கிட்ட சொல்லுவேன். உள் வேலைகள் வரும்போது அதையும் நீங்கள் பார்க்க முடியும். தொடர்ந்து பாருங்கள். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். நம்ம விவசாயம் பழகுது. நிறைய வீடியோ நம்ம தொடர்ந்து அப்லோடு பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கொஞ்சம் அதாவது எப்படின்னா அந்த வரப்பு கட்டுறது தான் இதில் ஒரு பெரிய ரிஸ்கான வேலையாக இருக்கும். இந்த வரப்பு கட்டவே நமக்கு இப்போ ஒரு மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கம்மியாயிருக்கு. இவ்வளோ நேரமாக நம்ம சுற்று வரப்பை தான் கட்டியிருக்கோம். பார்க்கறதுக்கு கொஞ்சம் பெரிய வய தான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம பாட்டில் வரணும், வேலையை பார்க்கணும். முடியும்னு நினச்சிட்டோம்னா முடியும், முடியாதுன்னு நினச்சா கொஞ்சம் ரிஸ்க் தான் எந்த வேலையும். பார்த்தீங்கன்னா வரப்பை சுற்றி முடிச்சிட்டோம். அதாவது ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதியாக முடிப்போம். இப்போ நம்ம பங்கை முடிச்சிட்டோம். ஆனால் அவர் தான் எனக்கு குரு, நம்ம அவரோட சிஷியன் தான். கொஞ்சம் நம்மளோட கூடுதலாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஒன்றும் தப்பு இல்லை வீடியோ எடுக்கிறனால. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இவ்வளோ பெருசாக இருக்கு வய, இந்த வயலை ரெண்டாக இந்த நேராக ஒரு பார், அதாவது எப்படின்னா ரெண்டு பிரிவாக பிரிக்க போகிறோம். இங்கே இருந்து சென்றால் அப்போ தான் நமக்கு வேலை பார்க்க ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. இதே நம்ம வய அளவு வேலைக்கு தான். தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை விவசாயிகள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு. ரெண்டு நாலு ஆறு எட்டு எட்டு பேர் இருக்காங்க. நாங்கள் ரெண்டே பேர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கயிறு வச்சுருப்பாங்க. நம்ம சும்மா அப்படியே கண் பார்வையிலே கொஞ்சம் பெண்ட் இருக்க தான் செய்யும். நம்ம தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கண் அளக்காததா கை அளக்கும்னு. அந்த மாதிரியா பார்த்தீங்கன்னா பக்கத்து வயலில் கயிறு கட்டி தான் இந்த மாதிரியா கோடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே கண் பார்வையிலேயே முடிச்சிருக்கோம். நம்ம அங்கேருந்து ஒதுக்கி வந்தோம். திரும்ப அதாவது கோடு மாத்திரம் நம்ம போட்டோம். இதை இந்த அகலத்துக்கு ஓடை தண்ணி பாய்க்க ஓடை ரெடி பண்ணுதாரு நண்பர். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கோடு போட்டதை அப்படியே கொஞ்சம் கூடுதலாக அகலமாக்கிக்கிட்டு இருக்காரு. இதுதான் நடு ஓடைன்னு சொல்லுவோம். இந்த பக்கம் ரெண்டு தட்டாக வரும் தண்ணி பாய்க்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ரெண்டாக பிரிச்சிட்டோம். கொஞ்சம் மூச்சு வாங்குது. ஏன்னா அந்த வேலையெல்லாம் பார்த்து நமக்கு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்க உண்மையாகவே நம்ப மாட்டீங்க. கொஞ்சம் இடையில ரொம்ப கேப் விட்டுட்டோம். இங்கே சரியான காற்று, சாரல் மழையும் இருக்குது. அடுத்து அந்த தட்டில் அதே மாதிரியா ஒரு நடு ஓடை போட போகிறோம். தொடர்ந்து பாருங்க. நண்பர் அந்த பக்கமாக நம்ம சொல்லியிருந்த ஓடையை கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கிளிப்பு அப்படின்னு சொல்லுவோம், அந்த அகலம் கொட்டுறது. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சொல்லையில் சிரிப்பு வருது, முதல் கோணல் முற்றிலும் கோணல்மாங்க. நம்ம வாழ்க்கையிலையும் அந்த மாதிரியா முதல்ல கொஞ்சம் கோணம், அந்த மாதிரியா அதை நம்மளால் சரி பண்ண முடியும்னு நினச்சிட்டோம் அப்படின்னா, நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு கோணல் இருக்கும், வர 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 நேராக மாறிட்டு இதை நம்ம கயிறு வச்சு செய்யலை, சும்மா கண் பார்வையிலேயே வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரெண்டு தட்டுல இருந்தும் தண்ணி வடியதுக்காக அகலம் போடுவோம். அகலம் போட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஆழப்படுத்துதோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப இல்லை, ஒரு காலடி அந்த வழியாக போய் நம்ம எடுத்திருக்க ஏற்கனவே எடுத்திருக்க பக்கங்களில் வடியதுக்காக. ஏன்னா இதெல்லாம் கிழங்கு வகைகள் மழை நேரத்தில் கொஞ்சம் தண்ணி இருந்தால் அழுக ஆரம்பிக்கும். நீங்கள் மேற்க அந்த வயலில் தண்ணி கிடக்க வயலை பார்த்தாலே தெரியும், இதெல்லாம் சேனக்கிழங்கு. அந்த மாதிரியா அந்த கிழங்கு அழுகாமல் இருக்கும். நம்ம அந்த பக்கம் அந்த பக்கம் வெட்டி சைடில் எரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. கடைசியாக வேலைகளை காட்டுவோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் நம்ம எந்த அளவுக்கு ஆழமாக எடுத்து கீழ் ஈரம், அதாவது ஒரு ரெண்டு அடிக்கு கீழே போகும்போது தான் அவ்வளோ ஈரம் வரும். இந்த மாதிரியாக பண்ணும்போது தான் நமக்கு கிழங்குகள் அழுவாமல் பாதுகாக்கப்படும். இதுதான் நம்ம பதினாலு வருஷமாக கற்றுக்கிட்ட விஷயம். இன்னும் முடியலை, நிறைய வேலைகள் பாக்கி இருக்கு. அதனால் நம்ம மூச்சு விடுறத கேப் கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. அப்புறம் இவ்வளோ தூரம் வெட்டி வந்துருக்கோம். ஏன்னா ரெண்டு பேர் தான் வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிற்கவும் முடியல. கேப்பெல்லாம் பார்த்தோம்னா குறைஞ்சது ஒரு மூணு நாளை தாண்டி இருக்கும், நாலு நாள் உறுதியாக இருக்கலாம். ஒரு வேலையை தான் ரெண்டு பேர் பார்க்கணும். பதினோரு மணிக்கு டார்கெட் வச்சுருக்கோம். கொஞ்சம் நேரம் ஆகலாம். பதினோரு மணிக்குள்ளே முடிக்க முடிஞ்சாலும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லுதேன். காலையில் ஆறு மணிக்கு கொஞ்சம் முன்னாலேயே ஆரம்பிச்சோம். வளங்கள் விவசாயம் காப்போம்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டால் போதாது, நம்ம செய்கிற வேலைகளையும் நண்பர்களுக்கு காட்டணும், நிறைய பேர் ஃபாலோ பண்ணணும். அது ஒரு பக்கமும் இருந்தாலும் சொல்லிக் கொடுக்குறது ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். நாலு பேர் பார்த்து பழகிறதுக்கு வாய்ப்பு இருக்கணும். ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய போட்டிருக்கோம். இதில் ஓரளவு அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பின்னால் எல்லாமே எங்கள் கிராமத்தில் உள்ள மக்கள் தான். எட்டு பேருமே சொந்தக்காரங்க தான். உள்ளூர்லேயே பெரிய வரம் இந்த மாதிரி விவசாய வேலைகள்லாம் பார்க்குறது. அங்கேருந்து இவ்வளோ தூரம் கொத்தி போட்டுட்டோம். திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த உதிரி மண்ணை வலிச்சு போடணும். இந்த பக்கம் கொத்தி போட்டிருக்கோம், இந்த மண்ணை அள்ளி இந்த பக்கம் போடணும். பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் இது எந்த அளவுக்கு ஆழமாக இருக்குது. அப்புறம் இதே மாதிரி தான் நம்ம வய ஃபுல்லாகவே சின்ன சின்ன பார், அதாவது இந்த சின்ன வெங்காயம் வச்சுருப்பாங்க, அதை பார்த்துருப்போம். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ காட்டியிருக்கோம். அந்த மாதிரியாக ரெடி பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு அடி வைப்போம். இது கடைசி அளவு அப்படிங்கிறனால இருக்கிறத சரிசமமாக பிரிச்சிருவோம். அந்த கையில் இருக்க மண்வெட்டி மூணு அடி ஹைட்டு வரும். அதுக்கு ஒரு மூணு கணை, அப்போ ஒரு ஒம்பது அடி வைப்போம். அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். இந்த மாதிரியாக தான் நம்ம கேணி போடணும். இந்த வயலில் அப்படி தான் போட போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் நம்ம காய்கறிகள்லேருந்து எல்லா வகையாக வெண்டை, அப்புறம் பூ வகை எல்லாமே இந்த மாதிரியே நம்ம பண்ணும்போது தண்ணி நிற்காது. நமக்கு எதிர்பார்த்த விளைச்சலை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்காக தான் எங்கள் கிராமத்தில் இந்த மாதிரியே பழகியிருக்கோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு தட்டு முடிச்சிருக்கோம். அதாவது எப்படின்னா ஒவ்வொரு தட்டாக இது எங்கள் கிராமத்தில் தட்டு, அப்புறம் ஒவ்வொரு அடப்பு அந்த மாதிரியே சொல்லுவோம். ஏன்னா ஒரு சைடை முடித்தோம் அப்படின்னா ஒரு தட்டு முடிச்சிட்டோம் அந்த மாதிரி. அந்த தட்டை நானும் என் நண்பரும் முடித்தோம். அடுத்து இந்த ஒரு தட்டை நம்ம சிங்கிளாக முடிச்சுக்கிட்டு இருக்கோம். வீடியோ இன்னைக்கு இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். தொடர்ச்சியாக நாளைக்கு பார்ப்போம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு ஃபோன் வந்துட்டு அவர் வீட்டில் குழந்தைகளை ஸ்கூலுக்கு கொண்டு விடணும் அப்படிங்கிற மாதிரியா வீட்டில் இருக்கவங்களுக்கு வேலை வந்ததுனால அதனால் நண்பர் கிளம்பிட்டார். அதாவது நமக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடவுள் நம்மளோட மன தைரியத்தை சோதிக்க ஒரு டெஸ்ட் வைக்கிற மாதிரி தான். இவன் தொடர்ந்து நிற்கானா போயிருந்தானா அப்படின்னு செக் பண்ணாரு. நம்ம தொடர்ந்து விவசாயம் பண்ண தான் போகிறோம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எல்லாருமே விவசாயம் பழகுவோம். அடுத்த வீடியோவில் நம்ம ரெண்டாவது பாகமாக எடுத்து அப்லோடு பண்ணுவோம். ஏன்னா இப்போ வேலை அதிகமாக இருக்குது. இப்போயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூச்சு வாங்க தான் செய்யுது. நம்ம கேப்பில் தான் வீடியோ எடுக்கணும். இதோட முடிச்சுக்கிடுவோம். இதை முடிச்சுட்டு நம்ம ஃபைனலாக இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு ஐம்பத்தெட்டு மணி வரப்பு வரப்போ ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். இதில் மூணு பார் போட்டிருக்கோம். நான் எவ்வளோ நேரத்தில் அடுத்து முடிச்சுட்டு கிளம்புதாங்கிறதையும் காட்டிட்டு முடிச்சுக்கிடுவோம். தொடர்ச்சியாக நாளைக்கு பார்ப்போம் நம்ம எந்த அளவுக்கு வேலையை முடிச்சிருக்கோம் தெளிவாக அப்படிங்கிறதையும். ஏன்னா பல சோதனையை தாண்டினா தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அதில் இது ஒரு மிகப்பெரிய சோதனைன்னு நினச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆள் பார்க்க வேண்டிய இடமா தான் இருக்கணும். எட்டு ஏழு ஆள் வரும் உறுதியாக. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி தரும். விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வேலையை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ மணி கரெக்டாக பதினொன்னே கால். நம்ம இவ்வளோ தூரம் வேலை பார்த்து வந்திருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டு சைடு முடிக்க முடியல. அதான் ஒரே சைடு தான் கொஞ்சம் பெரிய, அதாவது ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து கேணி விழுது. அது கொஞ்சம் கம்மி தான். அந்த பக்கமாக ஒம்பது கேணி, ஒரு கேணி கம்மியாக தான் இருக்குது. போக போக இங்கே தான் பெருசாகிட்டே போகுது. அதனால் அதிகமாக இருக்க இடத்த நம்ம முடிச்சிருவோம். மீதியை மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்குள்ளே முடிச்சிருவேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு வந்து ஒரு மூணு ரெண்டு மூணு மணிக்கு ஆரம்பிச்சோம்னாலும் அந்த வேலை அந்த பாதியை முடிச்சுட்டு கிளம்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி பதினொன்று ஐம்பது. அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு சால் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சால் இப்போ குறை போட்டுட்டோம். ஏன்னா நேரம் ஆகிட்டு இதுக்கு மேலே நம்ம ஆசைப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா இப்போயே பதினொன்று ஐம்பது. இன்னும் போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு மத்தியான சாப்பாடை முடிச்சுட்டு வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா வேலை இன்னும் இருக்குது, முடியலை. அதையும் வந்து எப்படியும் ஆறு ஏழு மணி ஆயிரும் அதை முடிக்கிறதுக்கு. நமக்கு இந்த வரப்பு கட்டுறது இதெல்லாம் தான் நமக்கு நேரம் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதாவது ஒரு ஒரு மணி நேரம் இப்போ போய் சாப்பிட்டு குளிச்சுட்டு வர சரியாக இருக்கும். கொஞ்சம் கேப் கிடைக்கும். இப்போ நம்ம காலையில் ஆறு மணிக்கு வந்தோம். இப்போ ஆறு டு ஆறு பன்னெண்டு பன்னெண்டு ஆகிட்டு மணியும் பன்னெண்டாவது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்குது. ஆறு மணி நேரம் பக்கம் வேலை பார்த்தாச்சு.
இதுக்கு மேலே ஆசைப்பட்டோம்னா அது வந்து பேராசை ஆயிரும். ஏன்னா நமக்கு இதோட முடியல, இன்னும் இருக்குது. இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த வேலை வெளியாள் பார்த்துருந்தாங்க அப்படின்னா தொள்ளாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்கலாம். அதை நம்மளால் மிச்சப்படுத்தணும் அப்படின்னா மிச்சப்படுத்திக்கிட்டு இருக்கோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அது போக இப்போ நமக்கு இன்னும் இருபது நாள் டைம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் காய ஈரப்பதம் அதிகமாக இருக்க இடம், நல்லா காஞ்சாதான் நமக்கு விளைச்சல் அதிகமாக வருங்கிறதுக்காக தான் அட்வான்ஸாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் மழையும் வருது, நம்ம உழுது போட்ட அந்த செலவும் வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக இந்த மாதிரி நம்ம பருவத்துக்கு ஏற்றாப்புல ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா சரியாக வரும், நம்ம செலவை குறைக்கலாம். நம்ம முடிஞ்சால் செகண்ட் பார்ட்டில் எப்படி முடிக்கும் அப்படிங்கிறத காட்டுவோம். ஏன்னா இதுவே அதிகமான டைம் போயிட்டு. தொடர்ந்து சந்திப்போம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.